அண்மையில் குடும்பத்தோட குற்றாலம் போயிருந்தேன். அப்போ நான் கண்ட காட்சி தான் இது. இங்கே குரங்குகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இதனோட தொல்லையும் அதிகம்தான். உண்மையை சொல்லப்போனால் நாம தான் அதுக்கு தொல்லை கொடுக்குறோம். ஏன்னா அது ஒரு அழகான வனப்பகுதி, அதை சுற்றுலாத்தலமாக மாற்றிட்டோம். அந்த வனப்பகுதியில் இருந்த உயிரினங்கள் தான் இவையெல்லாம். பாருங்களேன், மில்க் ஷேக் தரையில் சிந்திருச்சு, அதை எப்படி நக்கி அது சாப்பிடுதுன்னு பாருங்கள். உணவுக்கு இதுக அலையுதுகளா, இல்லை இந்த மனிதர்கள்ட்டிருந்து பிடுங்கி பறித்து சாப்பிட பழகிவிட்டனவா அப்படிங்கிறதும் தெரியலை. அங்கே வர நிறைய பயணிகள் ரொம்பவும் கவனமாக இருக்க வேண்டியதாக இருக்குது. சின்ன குழந்தைங்க கையில் எதாக இருந்தால் இது அழகாக பறிச்சுக்கிட்டு ஓடிடுதுங்க, பயமுறுத்துதுங்க, கடிக்க வர்ற மாதிரி காட்டுதுங்க முகத்தை. இதையெல்லாம் பார்க்குறப்போ பயமாகவே இருக்குது. இதை தடுக்க வனத்துறையினர் ஏதேனும் செய்தால் நன்றாக இருக்கும். இதுவும் உயிரினங்கள் தான், அதை நாம் ஒன்றும் குறை சொல்ல முடியாது. அது தன் இயல்பை விட்டுட்டு தானாக அந்த உணவு தேடுற பழக்கத்தை விட்டுட்டு மனிதர்களை அண்டி பிழைக்கும் நிலைக்கு இங்கே மாறிடுச்சோ அப்படின்ற ஒரு எண்ணம் தோணுது. இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன? கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாம் விவாதிப்போமே.